ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ் பண்ணாத பழைய ட்ரெஸ்ஸில் சிம்பிளாக சூப்பராக ஒரு hand bag பண்ண போகிறோம். அதுக்காக பத்தாமல் போன பழைய பிளாசோ பேண்ட் எடுத்து சைடு பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தனித்தனியாக இதை அயன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பழைய கட்டப்பை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ட்ரெஸ் வாங்கும் போதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கட்டப்பை தான். இதோட கைப்பிடியெல்லாம் பிஞ்சு போயிருந்துச்சு. ஸோ அதை நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இந்த கட்டப்பையோட சைடு எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துட்டேன். அண்ட் கைப்பிடி இருந்துச்சு இல்லையா, அந்த சைடையுமே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் இதோட லென்த் பார்த்திங்கன்னா 25 இன்ச் அண்ட் பிரெத் வந்து 13 இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட்டப்பையை நம்ம ஃபஸ்ட் இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் கிளாத்தை இந்த கட்டப்பையை வச்சு ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளாத்தை அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கிளாத்தை தேவையான அளவு மடித்து போட்டுட்டு அது மேலே கட்டப்பையையும் நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போ கட்டப்பையோட அளவுக்கே இந்த கிளாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எப்பயுமே அளவெடுக்கும் போதோ இல்லை கட் பண்ணும்போதோ கிளாத்தை அயன் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோன்னா மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெண்டு கிளாத்தையுமே நான் கட்டப்பையோட அளவுக்கே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த கட்டப்பையை ரெண்டு துணிக்கும் நடுவில் கொடுத்து 4 கார்னர்லேயும் நான் தைக்க போகிறேன். தைக்கும்போது 3 துணியும் சேர்த்து தைக்கிறோமா அப்படின்றத அப்பப்போ செக் பண்ணிக்கணும். அண்ட் நீங்கள் க்ளூகன் கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், சேம் மெத்தட் தான். பட் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தச்சு முடிச்சிட்டேன். எக்ஸ்ட்ராவாக சைடில் இருந்த பீஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 3 3 இன்ச்சாக மார்க் பண்ணுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுன்றதுக்காக நான் வீடியோவை ஸ்பீடாக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் பாருங்கள், அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நான் 3 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மார்க் பண்ண இடத்துல அரை இன்ச் அரை இன்ச்சுக்கு இது மாதிரி மடித்து வச்சு ரெண்டு பக்கமும் நான் தைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மடித்து தைச்சிட்டேன். மடித்து தைச்ச இடத்துல ஸ்ட்ரைட்டாக 3 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் மடித்து தைச்சிட்டு 3 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஹேண்டில் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கும் சேம் மெத்தடில் 2.5 இன்ச் துணிக்கு நடுவில் கட்டப்பை துணியை வச்சு மடித்து தைச்சிருக்கேன். எனக்கு வேண்டிய அளவுக்கு லென்த் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது ஓரத்தில் இருந்து 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது மார்க் பண்ண இடத்துல நான் ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேண்டில் இது மாதிரி வச்சு தச்சுட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் இந்த ஹேண்டிலை வச்சு தச்சுட்டேன்.
தச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நான் ஜிப் அட்டாச் பண்ண போகிறேன். ஜிப்பை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிவிட்டு தனித்தனியாக தச்சுட்டு கூட நீங்கள் ஸ்லைடர் அட்டாச் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி அப்படியே தான் தச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜிப் நான் அட்டாச் பண்ணிட்டேன். ஜிப் இல்லைனா வெல்க்ரோ டேப் கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ பாருங்கள், நான் பேக்கை வந்து பேக் சைடு திருப்பிட்டேன், அதாவது தலைகீழாக திருப்பிட்டேன். இப்போ ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ ஹேண்டில் ஃபுல்லாக வெளியில் எடுத்துகிட்டு பேக்கோட அடி போர்ஷனில் கார்னரில் 2 இன்ச் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஸ்கொயர் மாதிரி பாக்ஸ் போட்டுக்கிறேன். இதே மாதிரி பேக்கோட இன்னொரு பக்கத்துலேயும் 2 இன்ச் 2 இன்ச் மார்க் பண்ணி ஸ்கொயர் மாதிரி பாக்ஸ் போட்டுக்கிறேன். இப்போது மார்க் பண்ண இந்த ரெண்டு போர்ஷனையும் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிளாத்தை வந்து சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிவிட்டு இப்போ இதை நான் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், ரெண்டு போர்ஷனையும் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். ரெண்டு சைடும் கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கட் பண்ண இந்த போர்ஷனை நான் பிடிச்சிருக்க மாதிரி க்ராஸாக பிடிச்சி தச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தச்சிட்டேன். இப்போ இதை வெளிப்பக்கமாக திருப்பிக்க போகிறேன். பாருங்கள், நம்மளோட ஹேண்ட்பேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பத்தாமல் போன பழைய பிளாசோ பேண்ட்டையும் வேஸ்ட்டாக இருந்த கட்டப்பையையும் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஹேண்ட்பேக் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஹேண்ட்பேக்கை இன்னும் கொஞ்சம் க்யூட் ஆக்குறதுக்காக என்கிட்ட இருந்த ஒரு ஃப்ளவரை க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிட்டேன். பாருங்கள், இப்போ ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த ஹேண்ட்பேக் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.